நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழர் தேசமாக பகிஷ்கரிப்போம் என்ற துணியிலே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடகிழக்கிலே வாழுகின்ற எங்களுடைய மக்களுக்கு இந்த தேர்தலை பகிஷ்கரிக்கும் விதமாக நாங்கள் விழிப்புணர்வை ஊட்டி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோயில் பிரதேசத்திலே அந்த விழிப்புணர்வு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த தேர்தலை தமிழர் தேசமாக நாங்கள் பகிஷ்கரிக்கின்ற பட்சத்திலே இன்றைக்கு இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற தென்பகுதியைச் சேர்ந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களை ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளுகின்ற விதமாகவே நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய கடந்த காலங்களிலே இந்த வடகிழக்கிலே வந்து தென்பகுதியைச் சேர்ந்த வேட்பாளர்களை ஒவ்வொரு அதிபர்களும் வந்து பொய்களை கூறிக்கொண்டு தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனையை தீர்ப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று கூறி ஒவ்வொரு ஜனாதிபதியும் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவர்களுடைய முகவர்களை பயன்படுத்தி இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த மக்களை எங்களுடைய நம்முடைய தேசத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை செய்தார்களே தவிர தமிழ் மக்களுடைய அடிப்படையாக காணப்படுகின்ற இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை எந்த ஒரு தலைவரும் முன்னெடுக்கவில்லை. இந்த நாட்டினுடைய அரசு தலைவரை கொண்டாட விரும்புகின்ற சர்வதேச நாடுகளும் கூட தமிழ் மக்கள் மீது எந்த விதமான கரிசனையும் காட்டாது தங்களுடைய நலனை மட்டும் கருத்தில் கொண்டே இதுவரை காலமும் செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழர் தேசத்திலே இருக்கின்ற சில தமிழ் தலைவர்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்ற அந்த தமிழ் தேசிய கூட்டமை போன்ற இருக்கின்ற தலைவர்கள் தமிழ் மக்களை பகடைக்காய்களாக மாற்றித்தான் இதுவரை காலம் அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேணும், தமிழ் தேச உரிமை, சுயநிர்ணய உரிமை இவ்வாறெல்லாம் தேர்தல் விஞ்ஞாபனத்தை குறிப்பிட்டுவிட்டு மாறாக தங்களுடைய முகவர்களுக்காகவே அவர்கள் இதுவரை செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களை பொறுத்த மட்டுமே கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழர்களுடைய வாக்கு பலத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஓரளவேனும் அந்த இனப்பிரச்சனையை நாங்கள் சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் மாறாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்ற மக்கள் பிரதிநிதிகள் இந்த பதினைந்து வருடங்களாக தமிழ் மக்களுக்கு பச்சை துரோகத்தை விளைத்திருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைத்தது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் மழுங்கடிக்க செய்து தங்களுடைய நலன்களுக்காகவும் இந்த இலங்கை அரசினுடைய நலன்களுக்காகவும் பிற நாடுகளுடைய நலன்களுக்காகவுமே அவர்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழ்நிலைகளே இந்த நாட்டிலே நடைபெற இருக்கின்ற தேர்தல் தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு பிடியை கொடுத்திருக்கின்றது. எங்களை பொறுத்த மட்டில் இதுவரை காலமும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக செயற்படவில்லை. அவங்களுக்கு இந்த தேர்தல் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக நாங்கள் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய தலைமையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்ன என்பதை இந்த சர்வதேச மட்டத்துக்கு நாங்கள் எடுத்து கூறி வருகின்றோம். தமிழர்கள் என்ன முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அவ்வப்போது நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் இந்த எதிர்த்தரப்புகள், அதாவது முகவர்களாக செயற்பட்டவர்கள் தமிழ் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயற்படவில்லை.
இந்த வாய்ப்பு, இந்த தேர்தல் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. தயவு கூர்ந்து இன்றைக்கு ஆட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றும் விதமாக செயற்பட்ட அத்தனை தரப்புகளும் ஒன்றாக கூடி பொது வேட்பாளர் என்ற ஒரு நபரை நிறுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த அரியநேந்திரன் அவர்கள் அந்த பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைய சூழ்நிலையிலே அவருக்கு நாங்கள் ஒரு அறைகூவலை விடுக்கின்றேன். ஒரு பொறுப்புள்ள கட்சியினுடைய ஒரு தேசிய அமைப்பாளர் என்ற அடிப்படையில் நான் அறைகூவலை விடுக்கின்றேன். இதுவரை காலம் நீங்கள் இந்த மக்களுக்கு துரோகங்களை செய்தவர்கள், உங்களுடைய தலைவர்களாக இருந்து துரோகம் செய்தவர்களோடு சேர்ந்து நீங்கள் செயற்பட்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான ஒரு நல்லாட்சி காலப்பகுதி என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசுக்கு நீங்கள் முழுமையாக உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறீர்கள். அந்த காலப்பகுதியிலே ஏகிய ராஜ்யம் என்ற அடிப்படையிலே ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் கொண்டு வரப்பட்டு அதிலே மிக பிரதான நபர்களாக அந்த யாப்பு தயாரிக்கின்றவர்களில் ஆறு பேர்களில் இரண்டு பேர் கட்சியினுடைய மறைந்த தலைவர் ரா சம்பந்தன் ஐயா, அதே போன்று அந்த கட்சியினுடைய பேச்சாளர் சுமந்திரன் போன்றோர், சித்தார்த்தன் போன்றோர் அரசியலமைப்பு சபையிலே இருந்த அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்கள் இதுவரை இதுவரை காலமும் எதிர்த்து வந்த அந்த அரசியலமைப்பை தமிழ் மக்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக அவர்கள் மீது ஒரு தலையிலே மிளகாய் அரைக்கின்ற ஒரு செயற்பாடை அவர்கள் செய்ய எத்தனித்த போது தமிழர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் எங்களுடைய ஏனைய தமிழ் பொது அமைப்புகளுமாக இணைந்து அதனை நாங்கள் எதிர்த்து வடகிழக்கிலே நாங்கள் மக்கள் எழுச்சி போராட்டங்களை நடத்தி இன்றைக்கு அந்த யாப்பு தயாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக தயாரிக்கப்பட்ட கிடப்பிலே கிடக்கின்றது. தங்களுக்கு சாதகமான தலைவர்கள் வருகின்ற பொழுது இந்த அரசும் இந்த அயல் நாடுகளும் தங்களுடைய நலனுக்காக இந்த அரசியலமைப்பை மீண்டும் நிறைவேற்றுகின்ற நிலப்பாட்டில் இன்றைய இருக்கின்றார்கள். தயவுகூர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து செய்யப்பட்ட அத்தனை பேருக்கு நாங்கள் ஒரு அறைகூவலை விடுக்கின்றோம். அனைவரும் வந்து நாங்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கின்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம். அந்த அடிப்படையிலே அண்ணன் அரியணை மற்றும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற கூட்டமைப்புடைய பேச்சாளர் சுமந்திரன், சாணக்கியன், ஸ்ரீதரன் போன்றோருக்கு நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் பொறுப்போடு கூறுகின்றோம். எங்களுடைய மக்களுடைய நலன்களை மட்டும் கருத்தில் கொண்டு நீங்கள் நீங்கள் செயற்பட வேண்டும். இதுவரை காலமும் நீங்கள் பல தவறுகளை விட்டிருக்கிறீர்கள். கடந்தது கடந்து போகட்டும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து நீங்கள் வாருங்கள். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் தேசிய மக்களுடைய தலைவர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். இன்றைக்கு அவர் எடுக்கின்ற கடந்த காலங்களில் எடுத்த முடிவுகள் அனைத்துமே வந்து சரியான நிலைப்பாட்டில் இருந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த தரமும் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு நெருக்கடிக்குள்ளே நாங்கள் தள்ளுகின்ற ஒரு ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. அந்த வாய்ப்பை மக்களின் நலனுக்காக மட்டும் கருத்தில் கொண்டு நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எங்களுடைய தலைவர் எடுத்த இந்த முடிவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒத்துழைக்குமாறு எங்களுடைய மக்களுடைய அவர்களுடைய நலன் சார்ந்து நாங்கள் உரிமையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நேற்றைய தினம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முன்னாள் உறுப்பினர் ஒருவர், மிகவும் மக்களாலே நேசிக்கப்பட்ட ஒருவர் அறிக்கையை விட்டிருக்கின்றார். அவர் வந்து இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க சொல்லி விதமாக அவர் அந்த அறிக்கையை விட்டிருக்கின்றார். நாங்கள் பொறுப்போடு அந்த அன்னையிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு புனர் நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகள் அனைத்துமே மிக மக்களால் விரும்பப்பட்ட செயற்பாடாக இருக்கின்றது. இன்று இந்த ஒற்றையாட்சி அரசியலை விரும்புகின்ற தரப்புகள், பாரத தேசத்துக்கு கடிதம் எழுதிய தரப்புகள் இன்று எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள், ஐஎம்எஃபிடம் கடன் பெறுவதற்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் அவர்களுக்கு ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை மீட்டுக் கொடுத்தவர்கள் இதற்கு பின்னாலே நிற்கின்றார்கள். தயவு கூர்ந்து நீங்கள் எங்களுடைய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு எத்தனை ஆயிரம் மாவீரர்கள் நாங்கள் எங்களுடைய மக்கள் நிம்மதியாக இந்த தீவிலே வாழ வேணும் என்பதற்காக தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த அந்த மாவீரர்களுடைய தியாகத்தை மதித்து நான்கு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். அனைவருடைய அந்த உயிர் தியாகங்களையும் கருத்தில் கொண்டு உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். தயவு கூர்ந்து இந்த பொது பொது வேட்பாளர் விடயத்தை நீங்கள் அதை பரிசீலனை செய்து நீங்கள் ஆதரித்து கூறியிருக்கின்றீர்கள். தயவு கூர்ந்து அதை நீங்கள் எங்களுடைய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் அதை பின்வாங்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழர் தேசமாக ஒரு ஒரு இந்த தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்து நாங்கள் ஒரு ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தோம். அதே போன்று இப்போ இந்த தேர்தலை நாங்கள் தமிழர் தேசமாக நாங்கள் ஒன்று கூடி ஒரு இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் இந்த சர்வதேச சமூகத்துக்கு ஒரு உலகத்துக்கு அந்த செய்தியை சொல்லுவோம். தமிழர்களுடைய பிரச்சனை இங்கே கால பிரச்சனை புரையோடி போயிருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வை காணாமல் இந்த நாட்டை சுபிட்சமாக கொண்டு வருவதற்கோ அல்லது தங்களுடைய நலன்களுக்காக சில நாடுகள் பயன்படுத்துவதற்கோ முடியாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம். இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் இங்கே இந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களை ஒரு பாரிய நெருக்கடிகளை தள்ளி தமிழர்களையும் இந்த தமிழ் பேசுகின்ற மக்களையும் வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற மக்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்களையும் தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற செயற்பாட்டுகளையும் அவர்களுடைய கலை கலாச்சார பண்பாடுகள் அளிக்கப்படுகின்ற நடவடிக்கைகளையும் வந்து உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்காகவும் எதிர்காலங்களிலே அந்த மக்களுடைய அங்கு அந்த மக்கள் மீது இவர்கள் தாக்குதல்களையோ அல்லது அபகரிப்புகளையோ அல்லது இனஅழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் தடுப்பதற்காகவும் நாங்கள் ஒரு பாரிய ஒரு ஒரு நெருக்கடியை கொடுப்போம் என்பதை நாங்கள் இந்த ஊடகம் வாயிலாக தெரியப்படுத்த விரும்புகின்றேன்.